அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம், அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். சாந்தமும் தயவும் சகல நற்குணமும் போந்த சத்தியமும் பொறுமையும் உள்ள அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம், அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே பரிசுத்தரை ஆராதிக்க கடந்து செல்கிற நமக்குள்ளே ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவது இல்லை என்றால் ஆராதனைக்கு கலந்து கொள்வதிலே அர்த்தமற்றதாகிவிடும். ஆண்டவரை ஆராதிக்கிறேன் என்று சொல்வதிலே குறைகள் நிறைந்தவனாய் காணப்படுவேன். இந்த குறைகளெல்லாம் களைந்து போட்டுவிட்டு, ஆண்டவரே உம்மிடத்திலே அன்பு கூறுவேன், சக மனிதரிடத்திலே அன்பு கூறுவேன் என்று தீர்மானம் எடுத்து நாம் கடந்து செல்ல கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. இன்றைக்கு குறிப்பாக மூத்த குடிமக்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். விருத்தாப்பிய வயதில் உள்ள பலவீனத்தோடு இருக்கிற நம்முடைய அண்ணன்மார்கள் அக்காமார்களுக்காக கரிசனை கொண்டு அவர்களால் அவர் ஜெபிக்க வேண்டும், அவர் நம்மளால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் என்பதை திருச்சபையாக, திருமண்டலமாக, தென்னிந்திய திருச்சபையாக நாம் அனுசரிக்கிறோம். நம்மை காட்டிலும் வயதிலே மூத்தவர்களுக்கு கனம் கொடுக்க வேண்டும், அவருடைய நலன் காக்க வேண்டும் என்கிற கரிசனையோடு கூட நம்முடைய இருதயத்தை ஆண்டவருக்கு நேராக திருப்புவோம். 1 corinthians 13ஆம் அதிகாரத்திலே அன்பை குறித்து தியானிக்க ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். அந்த 12ஆம் அதிகாரத்தின் கடைசி வசனம் சொல்லுது, இப்படி இருக்க முக்கியமான வரங்களை நாடுங்கள், இன்னும் அதிக மேன்மையான வழியையும் உங்களுக்கு காண்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த 1 corinthians 12ஆம் அதிகாரம் முழுவதும் வரங்களை குறித்து விளக்கம் சொன்ன பவுலடியார், வரத்தை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆவிக்குரிய வரங்களை காட்டிலும் மேன்மையான ஒன்றை உங்களுக்கு சொல்லப் போகிறேன்னு சொல்கிறாரு. ஒரு எதிர்பார்ப்போடு அந்த அதிகாரத்தை முடிக்கிறார், 12ஆம் அதிகாரத்தை. நம்ம இப்போ அது அதிகமான மேன்மை உள்ளது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது 13ஆம் அதிகாரத்தில் அதற்கான விடை கிடைக்கிறது. அது அன்பு. எத்தனை வரங்கள் இருந்தாலும், ஆவிக்குரிய வரங்களை பெற்றிருந்தாலும் அன்பு எனக்கு இல்லைன்னா அதனால் பிரயோஜனம் இல்லை என்பதை அன்பின் மகத்துவத்தை குறித்தும் அதை கம்பேர் பண்ணியும் நேற்றைய தினத்தில் தியானித்தோம். இன்றைக்கு அன்புடைய ஏன் அன்பு மேன்மையானது என்பதை நான்காவது அந்த 1 corinthians 13ஆம் அதிகாரம் 4வது வசனம் முதல் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது இரண்டு பண்புகளை பார்ப்போம். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அதுக்கு பொறாமை இல்லை, அது தன்னை புகழாது, இருமாப்பாயிராது. இது 4வது வசனத்தில் சொல்லப்பட்ட அன்பை குறித்து சொல்லப்பட்ட அருமையான காரியங்கள். அன்பு உள்ளவரிடத்தில் நீடிய சாந்தம் இருக்கும், தயவு இருக்கும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் எப்படி வாழ்ந்தார், தன்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை எந்த கண்ணோட்டத்தில் பார்த்தார் என்பதை நாம் முதலாவது கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் அன்பு நிறைந்தவர். ஆகையாலே எனக்கும் அதுதான் மாதிரி. உலகத்தை நான் பார்க்கிற பார்வையிலே பார்க்காதபடி இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல இருந்தால் எப்படி பார்ப்பார் அப்படின்னு சொல்லி வேதத்தின்படி ஆராய்ந்து கற்றுக்கொண்டு அதை போல பார்ப்பதற்கு என் கண்களை திறந்தருளும் ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம கேட்கணும். யோவான் சுவிசேஷத்திலே 9ஆம் அதிகாரத்திலே பிறவி குருடன் சுகமானதை குறித்து தியானித்து கொண்டிருந்தோம் கடந்த நாட்களிலே. அது ஒரு வேதத்திலே அற்புதத்தை பெற்றவன் சரீரத்தில் மட்டுமல்ல ஆத்துமாவில் அற்புதத்தை பெற்றவன் என்று சொல்லி உணர்ந்து கொள்வதற்கு, அறிந்து கொள்வதற்கு, முழுமை பெற்றுக்கொள்வதற்கு இந்த அற்புதமானது நமக்கு உதவியாக இருக்கிறது, உதவிகரமாக இருக்கிறது. வெறும் சரீரத்தின் கண்கள் மட்டும் திறந்தால் நான் நித்தியத்துக்குள்ளே போக முடியாது. என்னுடைய ஆன்மீக கண்களும் திறக்க வேண்டும். அதற்கு நான் என்ன செய்யணும்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்திலே அன்பு கூற வேண்டும், விசுவாசம் வைக்க வேண்டும், அவரை இரட்சகர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் ஒரு மனிதனுக்கு முழுமையை தருகிறது. வெறும் சுகத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு எத்தனையோ பேர் போயிடுறாங்க. ஆனால் சரீர சுகத்தோடு மட்டுமில்லாமல் ஆன்மீக சுகத்தையும் பெற்றுக்கொள்கிற ஒரு மனிதனை குறித்து தான் இந்த யோவான் 9ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் அவனை பார்த்த பார்வையும் சீடர்கள் அவனை பார்த்த பார்வைக்கும் பெரித்த வித்தியாசம் இருக்குது. ஆண்டவருடைய பார்வையிலே அன்பும் தயவும் இருந்துச்சு, இரக்கம் இருந்துச்சு. அதனால தான் என்ன பண்ணுறாரு, அவன் பிறவி குருடனை பார்த்த உடனே இப்படி படைக்கப்பட்டதின் நோக்கம் தெரியாமல் பரிதாபமாக இருக்கிறானே, அவனுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு சொல்லி போகிறாரு. ஆனால் சீடர்களோ அவன் பாவியா, அவன் செய்த பாவமா, இல்லை அவன் அப்பா பெற்றோர் செய்த பாவமான்னு சொல்லி தியாலஜிக்கல் கொஸ்டினை கேட்டு ஒரு இறையில் பாடத்துக்கான கேள்விக்கான விடைக்காக காத்திருக்கிறாங்க. அவன் மேலே உண்மையான கரிசனை இல்லை. இதுதான் இன்றைக்கு உலகம். கர்த்தரை தேடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சடங்குகளுக்கும் பாரம்பரியத்துக்கும் நம்முடைய சுயநலத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவைகளை அறிந்து அவர்களுக்கு அதை சரி செய்கிற இரக்கமுள்ளவராய் காணப்பட்டார். அந்த அன்பு இன்றைக்கு நமக்கு தேவை. ஆகையால் இன்றைக்கு நம்ம ஆலயத்துக்கு செல்கிற நம்ம எப்படி பிறவி குருடன் மேலே ஆண்டவர் அன்பையும் தயையும் காண்பித்து அவனுடைய கண்களை திறந்தாரோ, அதோடு மட்டுமல்லாமல் அவனுடைய ஆன்மீக கண்களை திறந்தாரோ, அதுபோல் நமக்கு நல்ல பார்வை தெரியுது, ஆனால் ஆன்மீக கண்கள் திறக்கப்படவில்லை. அதனால் பிறரிடத்தில் அன்பு கூறவில்லை. இன்றைக்கி முக்கியமான ஒரு ஜெப குறிப்பு வைக்கிறேன். ஸோ உங்கள்கிட்ட ஜெபிக்கணும்னு சொல்லி உங்கள் முன்னால் வைக்கிறேன்னா அது என்னென்னா, நம்ம திருச்சபைகளிலே நம்ம மெம்பர்ஸுக்கு இடையிலே ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டிருக்கிற கேஸ், கோர்ட்டு வழக்குகள், வெறுப்பு, அது வெறுப்பிலே பொறாமையிலே பகைமையிலே போடப்பட்ட அந்த கேஸை முதல்ல என்ன பண்ணணும், வாபஸ் பண்ணணும்னு சொல்லி வாபஸ் வாங்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுவோம். அது யாராக இருந்தாலும் சரி, ப்ரெஸ்டீஜு, பெருமை அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு கிறிஸ்துவின் அன்பை நான் வெளிக்காட்டுறேன், உண்மையான கிறிஸ்தவனாக நான் இருக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா முதலாவது என்ன பண்ணணும்னா, இரண்டு பேர் இரண்டு குரூப்புகளுக்கு இடையில் உள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிராக போட்டிருக்கிற வழக்குகளை மன்னித்து வாபஸ் வாங்கி ஒருவருக்கொருவர் அன்பு கூற வேண்டும். அதற்காக நல்லா ஜெபம் பண்ணுங்க. சபைகளிலே ஒற்றுமை காணப்பட கிறிஸ்துவின் அன்பு, நீடிய சாந்தம், தயவு இவையெல்லாம் சபையின் மக்களிடத்திலே நிறைந்திருக்க வேண்டும் என்கிற நம்ம ஒரு ஏக்கத்தோடு கூட ஜெபக்குறிப்பாங்க. எல்லா சபைகளும் ஆண்டவர் காட்டுகிற அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தீர்மானத்தோடு கடந்து செல்வோம். கர்த்தரை ஆராதிப்போம். கர்த்தர் நல்லவர். ஆமென்.